ஹாய், இது நம்ம Madurai three sixty. Subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி
மദ്രാசி நை மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேரக்டர் சுசீந்திரனோட இயக்கத்தில் மிருணாளினி ரவி, நரேன் மற்றும் மனோஜ் பாரதிராஜா மற்றும் பல புதுமுகங்கள் நடிப்பில் வெளியே வந்திருக்கிற சாம்பியன் படத்தோட ரிவ்யூ பார்க்குறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ வெளியே வரட்டும், அவங்ககிட்ட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு கேட்போம்.
படம் செம்மையாக இருக்குது, செம்ம நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஒன்றாம்பது நிமிஷம் தான். லோ கிளாஸ் பசங்க எப்படி குடும்ப சூழ்நிலையை எதிர்த்து வராங்கன்னு தான் படம், அவ்வளோதான்.
நல்ல டிஃப்ரெண்ட் கதையாக தான் இருக்குது, நல்லா இருக்கு.
இல்லை, சுசீந்திரன் படம் எப்பயுமே நல்லாயிருக்கும், இந்த தடவை நல்லா இருக்கும்.
அப்படியே லைவாக பதிவு பண்ணியிருக்காப்புல. எல்லாரோட ரோலும் செம்ம. நரேன் செலக்டிவாக நடிக்கிறாப்புல.
ஃபுட்பாலர் அரசியலில் வறுமை மூலயமா நம்மளால் நம்ம எவ்வளோ நிலைமைக்கு தள்ளப்படுறோம், அந்த மாதிரி சப்ஜெக்ட், அவ்வளோதான்.
படம் நல்லா இருக்கும் சார்.
படம் நல்லா இருக்கும்.
ஆ, படம் நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, பார்க்கலாம்.
செம்மையாக இருக்குது. ஆ கதான் ஒரு முடியாத, அதாவது ரொம்ப ஏழ்மையான இருக்குவேன் உள்ள கிரௌண்டில் இறங்குறதே பெரிய விஷயம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது வந்து கிரௌண்டில் இறங்குறாப்புல, அந்த நல்லா இருந்துச்சு.
எப்படி படி நடிச்சிருக்காங்க?
நல்லா இருந்துச்சு, நல்லா நடிக்கிறான் இப்போ தம்பி. கதையும் நல்லா இருந்துச்சு, நடிப்பு நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதாவது ஸ்போர்ட்ஸ் இது கொஞ்சம் நல்லா ஃபுட்பால் இதெல்லாம் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. அது போக அந்த நார்த் மெட்ராஸோட அவங்களோட அந்த கல்ச்சரை வந்து கொஞ்சம் சொல்லி அங்கே இருக்கிற அந்த டீமை வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி எடுத்துருக்காங்க.
ஃபஸ்ட்டு படமாக இருந்தாலும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்கான், நல்லா இருக்கு.
நல்லா கிளைமேக்ஸ் நல்லா கொண்டு போயிருக்காங்க சார். நான் வேறு மாதிரி ஏதாவது வேறு ஃபைட்டு, வேறு மேட்ச்சு, இந்த மாதிரி இந்த பிகில் இந்த மாதிரி வேறு மாதிரி கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு பார்த்தா, பட் அப்படி கொண்டு போகாமல்
ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்போர்ட்ஸே கொண்டு வந்திருக்காங்க.
ஆ, ஸ்போர்ட்ஸ் கொண்டு போயிருக்காங்க. சென்டிமெண்ட்டு, லவ்வு எல்லாமே கலந்து மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு சொல்லு?
நல்லா இருந்துச்சு.